omsairam. Sai அன்பர்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். Saibaba வின் அருளோடு இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாபாவை நாம குருவா, தாயா, தந்தையா, குழந்தையா எப்படி வேணாலும் பார்க்கலாம். ஆனால் நாம் அவரை பிடிச்சிட்ருக்குறோம் அப்படிங்கிற நினப்பு மட்டும் அகங்காரத்தை ஏற்படுத்தும். நாம் பாபாவை குருவா பெற்றோமா அப்படின்னா சர்வ நிச்சயமாக கிடையாது. பாபா தன்னுடைய சீடர்களை அவரே தேர்ந்தெடுக்கிறார். அதுக்கு தகுதியானவங்க யாருன்னு சொல்லி அவரே தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்தான் பாபாவை வணங்கவும் வழிபடவும் முடியும். இது கேட்கறதுக்கு எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனால் அதுதான் உண்மை. பூர்வ ஜென்மத்தில் பல விதத்தில் நாம் புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் பாபாவை போன்ற சத்குருவை வணங்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிட்டும். அப்படி நமக்கு கிடைச்ச வாய்ப்பை எத்தனை பேர் சரியாக பயன்படுத்திக்கிறோம்? அதில் பார்த்தீங்கன்னா 100 பேரை தேர்ந்தெடுத்தார்னா அதில் அவருடைய பலனை முழுசாக அனுபவிக்கிறவங்க ஒருத்தரோ 2 பேரோ தான். கோடியில் ஒருத்தர்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அது கூட நம்மளோட விஷயத்தில் பொருந்தும். எத்தனை பேர் எவ்வளவோ பாபாவை வழிபாடு செய்யலாம், ஆராதனை செய்யலாம், பாபாவை சென்று தரிசிக்கலாம், தவறாமல் கோயிலுக்கு போகலாம், தவறாமல் பாபாவுக்கு நெய்வேத்தியம் வைக்கலாம், எல்லாமே செய்யலாம். ஆனால் அவர்களுடைய பக்தியில் உண்மையும் நேர்மையும் இல்லைன்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் இருக்குமான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் கிடையாது. ஏன்னா பாபா எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் எல்லா பக்தர்களுக்கும் அருளக்கூடியவர் தான். இருந்தாலும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை மாற்றிக்கிறதுக்கு அவர் எப்பவுமே வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்படி கொடுக்கும்போது அது எல்லாத்தையும் உடனே மாற்றிக்க முடியுமான்னா முடியாது. ஏன்னா நம்மளும் சாதாரண மனுஷ பிறவிதானே, நாம் என்ன மகானா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். உண்மைதான். ஆனால் மாற்றாதது ஒரு பெரிய குற்றமான்னு கேட்டால் இல்லை. ஆனால் மாத்துறதுக்கு முயற்சியே எடுக்காமல் இருக்கிறாங்க இல்லையா, அதுதான் குற்றம்னு சொல்ல வரேன். அதனால் நாம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை எல்லாம் நிறைகளாக மாற்றுவதற்கு பாபா நம்மளுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். அதில் ஒரு சில வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டா கூட போதும், பாபாவினுடைய பரிபூர்ண அருளையும் ஆசீர்வாதத்தையும் நிச்சயமாக நம்மளால் பெற முடியும். எல்லாருக்குமே கிடைக்காத ஒரு அற்புதமான ஒரு பெரிய பரிசு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. எத்தனையோ ஜீவராசிகளை கடவுள் படைத்திருந்தாலும் சிறப்பான சாமர்த்தியமுள்ள ஒரு ஜீவராசி எதுனா அதுதான் மனுஷ பிறவி. அது நமக்கு வாச்சிருக்குது. ஆனா அதோட அருமை நமக்கு தெரியுதா? பாபா சச்சரிதத்துல சொல்வாரு, இந்த உடம்ப ரொம்ப பேணி பாதுகாக்கவோ இத ரொம்பவே பத்திரமா வச்சுக்கவோ கூடாது. ஆனா அந்த உடம்ப நாம ஆரோக்கியமா வச்சுக்கணும், திடமா வச்சுக்கணும். எப்படி வச்சுக்கலாம்? ஒரு குதிரை வண்டிய ஓட்டக்கூடிய ஒரு மனிதன் அந்த குதிரைய நல்லா பேணி பார்த்துக்குவான். எதுக்காகனா தன்னுடைய பயணம் சிறப்பா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. குதிரை வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் இருந்தாதான் அந்த பயணியால தன்னுடைய சேரும் இடத்தை பத்திரமா போய் சேர முடியும். அது போலத்தான் ஆன்மா அப்படிங்கிற நம்மளை போன்ற மனுஷ பிறவிங்களுக்கு நமக்கு குதிரை மாதிரி வாய்க்க பெற்றிருக்கிறது தான் இந்த மனித உடல். இந்த ஆன்மா இறைவனோட ஒன்றரை கலக்கணும்னா இந்த குதிரைய மாதிரியான நம்மளுடைய உடம்ப நாம பத்திரமா பார்த்துக்கணும். பத்திரமா பார்த்துக்கணும்னா என்ன? உடம்ப எப்பவுமே நல்லபடியா பார்த்துக்கணுங்கிறது மனசை நீங்க தூய்மையா வச்சுக்கிட்டு நல்ல சிந்தனைகளோட இருந்தாலே போதும். நீ நல்லது நினைக்க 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 உனக்கு ஆரோக்கியம் தானா வந்து சேரும். இதைத்தான் பாபா சச்சரிதத்துல வலியுறுத்துறார். சச்சரிதத்தை நானும் படிக்கிறேன், நானும் பாராயணம் பண்றேன் அப்படின்னு சொல்லி படிக்கிறது வீணான வேலை. படிச்சதுல இந்த மாதிரியான விஷயங்கள், இப்ப நான் சொன்ன விஷயம் என்னுடைய கருத்து கிடையாது. நான் Sai சச்சரிதம் படிக்கும் போது இந்த குதிரை கதை சொன்னேன் இல்லையா, இத வந்து பாபா தன்னுடைய ஒரு சச்சரிதத்துல வரக்கூடிய ஒரு அத்தியாயத்துல குறிப்பிடப்பட்டதுதான். இத மாதிரி சின்ன சின்ன குறிப்புகளையும் விஷயங்களையும் நாம உள்வாங்கிக்கிட்டு நம்ம வாழ்க்கையில நம்மளுடைய நடைமுறையில அத பயன்படுத்தும் போது நம்மளுடைய வாழ்க்கை தரம் நிச்சயமா உயரும். பாபா நம்ம கிட்ட எதிர்பார்க்கறதெல்லாம் இதுதான். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை தீர்த்து கொள்வதற்கு பாபா அளிக்கக்கூடிய வாய்ப்புகளை நாம, பாபா 10 வாய்ப்பு கொடுப்பாரு, அதுல குறைஞ்சபட்சம் ஒரு 2-3யாவது பயன்படுத்திக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கை தரத்தையும் நம்மளுடைய தரத்தையும் மேம்படுத்தி கொண்டு நம்மள ஒரு சிறப்பான மனுஷ பிறவியா மாத்திக்கிட்டோம்னா நிச்சயமா பாபாவினுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா கிடைக்கும். இதைத்தான் பாபா நம்ம கிட்ட இருந்து கேட்கிறாரே தவிர்த்து வேற ஆடம்பரமான பூஜைகள், நீ தினமும் வந்துட்டு விளக்கேத்தணும், இத்தனை விளக்கேத்தணும், எனக்கு இத்தனை பூ வாங்கி கொடுக்கணும், இதை பண்ணணும் அதை பண்ணணும், விரதம் இருக்கணும், இதெல்லாம் பாபா எந்த இடத்துலயுமே வலியுறுத்தல. அவர் வலியுறுத்திய விஷயங்கள் இதுதான். மனசையும் உடம்பையும் தூய்மையா வச்சுக்கோ, முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஜீவராசிகளிடத்திலையும் அன்பு செலுத்து, உன்னால இயன்ற உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு செய், கூடுமான வரையில் அன்னதானம் செய். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பாபா சச்சரிதம் மூலமா நமக்கு கொடுத்திருக்காரு. அதுல ஒரு சிலதையாச்சும் இன்னையிலிருந்து செய்ய தொடங்கலாங்களா? இத நான் என்னுடைய முயற்சியா ஒவ்வொரு நாளும் முயற்சி செஞ்சு நான் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் என்ன பண்றேனோ அதைத்தான் Sai அன்பர்களாகிய உங்களுக்கு கூடயும் பகிர்ந்து கொள்கிறேன். இத நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்றதுல எனக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. இதனால் ஒருத்தர் பயனடைஞ்சா கூட நான் இந்த பிறவியினுடைய பயனை எய்தியதாக மிகவும் மகிழ்வேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களோடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாரும் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் நிறைய வியூஸ் வந்தாலும் லைக்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. வந்த உடனே லைக்கை ஒரு தட்டு தட்டிட்டு இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறந்துடாதீங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவை பகிர்வதன் மூலமாக அன்பை பகிர்வோம், பாபாவினுடைய பக்தியை வளர்ப்போம், நாமும் வளர்வோம், நம்மோடு சேர்ந்து நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்களையும் வளர்விப்போம். இது மூலமா தான் நாம பாபாவை சந்தோஷப்படுத்த முடியும். இந்த பதிவை கேட்டதுக்கு மிகவும் நன்றி. இதுக்கு அப்புறமா வரக்கூடிய பதிவுகள்லையும் உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை, எனக்கு படித்த Sai சச்சரிதத்தில் படித்த அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் Sai ஸ்ரீ Sai, ஜெய ஜெய Sai.